Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவுல ப்ளம் கேக். ப்ளம் கேக்குக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 3/4 கப்பு பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி, கருப்பு திராட்சை கொஞ்சம், வெள்ளை திராட்சை கொஞ்சம், கொஞ்சம் வந்து பாதாம் பருப்பை சீவி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை கப்புக்கும் குறைவாக, அதாவது கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக ரீஃபைண்ட் ஆயிலோட 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். நீங்கள் முழுசுமே ரீஃபைண்ட் ஆயிலில் ஊற்றலாம், இல்லை முழுசுமே நெய்யாகவும் ஊற்றலாம். பேக்கிங் பவுட்ரு 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 2 பட்டைத்துண்டு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு. நாம் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர்லனாலும் சரி, இல்லைன்னா அடிகனமான பழைய கடாய் இருக்கும் இல்லைங்களா, அதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இந்த குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடுறோம் நம்ம ஒரு 10 நிமிஷம். அதனால் குக்கரை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் இந்த சால்ட்டு வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண சால்ட்டு, அதனால தான் வந்து உங்களுக்கு கலர் வந்து கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக நமக்கு வந்து ஹீட் ஆயிரும், அதுக்கு தான் நம்ம வந்து இதை போடுறோம். இதை வந்து நல்லா சூடாகட்டும் ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இந்த குக்கர் மூடி இருக்கு இல்லைங்களா, அதில் விசிலும் போடக்கூடாது. இந்த உள்ளே இருக்கக்கூடிய இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேஸ்கட் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு சும்மா வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம இப்போ கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து மண் தூசி இருக்கும். அதை வந்து கரைச்சிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த பாலில் 3/4 கப்பு அளவு பாலில் பாதி கப்பு மட்டும் ஊற்றிக்கிறேன். இதில் 1/4 கப்பு மட்டும் இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். நீங்கள் வெல்லம் எடுக்கிறதா இருந்தாலும் வெல்லத்தை நல்லா வந்து துருவி அதையும் இதே மாதிரி பாலில் கரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால்.
நல்லா கரையட்டும் காமிக்கிறேன். நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நல்லா காஞ்ச மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். இப்போ இதில் இந்த பட்டை 2 துண்டு இருக்கு இல்லைங்களா, இது 2 ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் நல்லா நைஸாக பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரையோடு போட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்திருக்கேன். இது ஓரளவு தான் பொடிச்சிருக்கு. நம்ம இப்போ இதை வந்து ஜல்லடையில் போட்டு சலிக்கும் போது இதையும் சேர்த்து ஜலிச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் இந்த ஜல்லடையில் வச்சு மாவு வந்து லைட்டாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாதி ஜலிச்சிட்டு இருக்கும்போதே இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், ஒரு சின்ன சிட்டிகை உப்பு, இது எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்துடலாம். நம்ம சும்மா அப்படி தட்டினாலே போதும். ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதோட இந்த ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நம்ம இதில் வந்து போட்டுடலாம். இதையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இந்த தோல் மாதிரி இருக்கிறது மட்டும்தான் இதில் இருக்குது, மற்றபடி எல்லாமே எடுத்துட்டோம். இதை எடுத்துடலாம் நம்ம. அவ்வளோதான், இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நாட்டு சர்க்கரையில் பாலில் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். இதுலேயே விட்டு கிளறிடல. ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம் நம்ம. இது கொஞ்சம் விட்டுக்கிறேன். இதையுமே மொத்தமாக விட்டுறேன்.
கலரும் போது ஒரே சைடாகவே கலருங்க. இன்னும் கொஞ்சம் கூட பால் தேவைப்படுது. நம்மளுடைய பேட்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதில் இந்த நெய்யும் ஆயிலும் கலந்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை இதில் விட்டுடலாம். இங்கே முழுவதுமாக நெய் விட்டாலும் விட்டுக்கலாம், இல்லை பாதி நெய் பாதி வந்து ரிஃபைண்ட் ஆயில் விடலாம். நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வந்து கலந்து விட்டேன் பாருங்கள். இதனுடைய கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். இப்படி தூக்கி விட்டோம்னா நல்லா வந்து மடிப்பு மடிப்பாக விழணும். இப்போ இதில் இந்த நட்ஸு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதோட சேர்த்துட்றேன். இதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான், எவ்வளோ சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். ப்ளம் சேர்த்துக்கலாம், பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன நட்ஸு விருப்பமோ எல்லா நட்ஸும் இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய கேக்குக்கான பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டின்னை ரெடி பண்ணிடலாம். நம்மளுடைய கேக்கு டின்னு வந்து வச்சுருக்கேன். இதில் உள்ளே வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் இல்லைன்னா ஆயில் எது வேணால் தடவிக்கலாம். இப்போ இதில் பட்டர் சீட் போடுறேன். டின்னு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஒரு ரவுண்டாக ஒரு பாத்திரம், அடிகனமான பாத்திரமாக வந்து எடுத்துக்கிட்டு அதில் உள்ளே வந்து நெய்யும் எண்ணெயும் தடவிக்கோங்க. பட்டர் சீட்டு போடணும்னு அவசியம் இல்லை. நெய்யோ எண்ணெயும் தடவுனதுக்கப்புறம் கோதுமை மாவு போட்டு கையில் தடவாமல் அப்படியே உருட்டி உருட்டி விட்டிங்கன்னா அந்த அப்படியே அந்த கோதுமை மாவு வந்து டஸ்ட் ஆயிரும் அதில். அதுக்கப்புறம் மிச்சத்தை நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து நம்மளுடைய டின் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஊற்றி எடுத்துடலாம். இந்த பேட்டர் வந்து கலவையை ஊற்றிடலாம்.
இப்படி மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். நல்லா வந்து இதை அப்படி தட்டி விட்டுருங்க. ஏர் பபுள்ஸ்லாம் இருந்ததுன்னா அந்த அப்படியே வெளியே போயிடும். இருக்கட்டும். இப்போ குக்கர் மூடி வந்து திறந்துடலாம். 10 நிமிஷத்துக்கு மேலே ப்ரீ ஹீட் ஆகிருக்கு. நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு உள்ளே போட்டுடலாம். இந்த கேக் டின்னை அப்படியே உள்ளே வச்சிடலாம். இந்த ஓரங்கள் தொடாதவாறு பார்த்துக்கோங்க. இப்போ அதை வந்து மூடிடலாம். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த நட்ஸ் எல்லாம் மேலே போட்டோம்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இருக்கட்டும். ஆனால் 35லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் வேகிறதுக்கு டைம் ஆகும். பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு. வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி கம்பியை உள்ளே விட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்துருந்ததுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒன்றும் ஒட்டலை பாருங்கள், வந்துருச்சு. நான் இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். எடுக்கும்போது காமிக்கிறேன். எடுத்துட்டேன். நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம கேக்கை பீஸ் போட்டு காமிக்கிறேன். ஓரங்கள்லாம் கத்தி விட்டு எடுத்து விட்டுட்டு மெதுவாக எடுத்துருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி அடியிலையும் எடுத்துடலாம். பட்டர் பேப்பர் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து மெதுவாக எடுக்கணும். மெதுவாக எடுக்கணும், இல்லைன்னா கண்ணா பின்னான்னு பிஞ்சு அதோட இது தெரியாமல் போயிடும். அடிப்பகுதியெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். கவனமாக எடுக்கணும்.
எடுத்தாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. உங்களுக்கு தொடும்போதே தெரியும் இன்னும் சூடு இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஒரு பகுதி வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இல்லை வச்ச உடனே நல்லா இறங்குது பாருங்கள் உள்ளே, அவ்வளோ சாஃப்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ப்ளம் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. முன்னெல்லாம் மைதாவில் செய்யும்போது அதை கேரமலைஸ் பண்ணி செய்யணும், அதுலெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுவோம். இப்போல்லாம் வந்து டக்குன்னு வந்து ஹெல்த்தியாக கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் இதை கரைச்சி நம்ம செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. இந்த பீஸ் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். தொட முன்னே அப்படியே போகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த ப்ளம் கேக் கண்டிப்பாக செய்து பாருங்கள்.